ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம் மக்களே, welcome to our channel. பெட்டி பார்த்தோன்னே புரிஞ்சிருக்கும், இது ஒரு ட்ரிப் வீடியோ தான். லாஸ்ட் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நாங்கள் போயிடுவோம் வெக்கேஷன் அப்படின்னாலே. இப்போ நம்ம திருநெல்வேலிலேருந்து கோயம்புத்தூர் தான் கிளம்பிட்டு இருக்கோம். எனக்கு இந்த கோயம்புத்தூர் ட்ரெயினை பிடிக்கவே செய்யாதுங்க.
நைட் நல்லா தூங்குனியா? ட்ரெயின் ஆட்டவே இல்லையா உன்னை? உங்களெல்லாம் என்னத்தை தான் செய்யறது.
கீழே படுத்த போது நம்ம போட்டு குளு குளு.
நெல்லையிலேருந்து லெவன் ஓ கிளாக் கிளம்புற ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மார்னிங் செவன் செவன் ஃபிஃப்டீனுக்கு வந்து கோயம்புத்தூர் போய் ரீச் ஆயிரும். இந்த ட்ரெயினில் எனக்கு பிடிக்காத விஷயம் என்ன அப்படின்னா பயங்கரமாக உழுக்குங்க, நைட் தூக்கமே வராதுங்க. ஏன் இந்த கம்பார்ட்மெண்ட்லாம் இவ்வளோ ஒஸ்ட்டாக வச்சுருக்காங்கன்னு தெரியல.
Good morning.
Every good morning. Good morning.
Good morning to everybody.
Good morning.
S மக்களே, இப்போ நம்ம ஈஷாக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ கோயம்புத்தூர் ரயில் ஸ்டேஷன் வந்து இறங்கியாச்சு. இறங்கினோடனே ஈஷா ட்ராவல் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல ட்ராவல் வந்து புக் பண்ணிடுவோம். இங்கேருந்து ஈஷாவுக்கு டைரக்ட் பஸ்ஸே உண்டு. நாங்கள் வந்து லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறக்காக கார் தான் புக் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் அமௌண்ட்டு தான். ஸோ நம்ம வந்து தௌசண்ட் ருபீஸ் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகும். எப்போவுமே கோயம்புத்தூர் அப்படின்னாலே ஒன் டே வந்து ஈஷாவில் ஸ்டே பண்ணுவோம். ஒன் டே வந்து வெளியில் அவுட்டிங் மாதிரி போயிட்டு அப்படி ஊருக்கு வந்துடுவோம். டூ டேஸ் பிளான் பண்ணுவோம். இந்த தடவை வந்து த்ரீ டேஸ் பிளான் பண்ணியிருக்கோம். டூ டேஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஷாவில் தான் ஸ்டே பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஈஷா வந்தாச்சு. இது வந்து ஆதியோகி ஸ்டேச்சு வழியாக போகிற என்ட்ரன்ஸுங்க. ஆக்சுவலி வந்து ரெண்டு ரூட்டில் போகலாம். இவங்க இந்த ரூட்டில் வந்திருக்காங்க. எந்த என்ட்ரன்ஸாக இருந்தாலும் இங்கே கார் நம்பர்லேருந்து எல்லாம் செக் பண்ணி தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. இங்கே என்ட்ரன்ஸ்குள்ளே நுழைஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா என்னமோ நம்ம சொந்த வீட்டுக்கே வந்த மாதிரி ஒரு தனி உலகத்துக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடும் எங்களுக்கு. ரீசன் என்னென்னா இங்கே ஒரு டூ டேஸ் தங்குறோம் அப்படின்னா நம்ம வெளி உலக தொடர்புலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயிலுக்குள்ளே இருக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால நம்ம மைண்ட் ஃப்ரீயாகவும் ரொம்ப ஃப்ரீடமாகவும் இங்கே ஃபீல் பண்ணுவோம். இங்கே வாச தெளிச்சிட்டு இருக்காங்க பாருங்க, இதுதான் சத்குருவோட வீடு. இப்போ நம்ம பேக் கேட் வழியாக நம்ம வந்து welcome point வந்துட்டோம்.
போ நீ போ போனே.
இங்கே தான் ரூம் செக்இன் ப்ராசஸ்லாம் நடக்கும். நம்ம ஆல்ரெடி ஆன்லைன்லேயே வந்து ரூம் புக் பண்ணிடுவோம்.
ஆ பொசிஷன்ல கொடுத்தாங்களே, யார் பொசிஷன்?
புக் பண்ண ரூம் பார்த்தீங்கன்னா இ பாஸ் வரும். அது வந்து இங்கே காமிச்சு தான் நம்ம கன்ஃபர்மேஷன் பண்ணணும். எப்போவுமே எங்களுக்கு தென்னை காட்டேஜ் தாங்க கிடைக்கும். இந்த தடவை பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம பேட்டரி வெஹிக்கில் தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கார் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தங்குறதுக்கு ஓன் வெஹிக்கிளில் வந்தவங்க தான். ஈஷா பொறுத்த வரைக்கும் காட்டேஜ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து க்ளீனாக மெயின்டைன் பண்ணுவாங்க.
ஆ டுவெண்ட்டி நைன்
ஈஷாக்குள்ளே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான காட்டேஜஸ் இருக்குது. நம்ம வந்திருக்க பிரம்மபுத்திரா, இதையும் தாண்டி சிவபாதம் சொல்லிட்டு அதுலேயே நாலு இருக்குது. அது இன்னுமே டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி. நம்ம வீடியோவில் ஆல்ரெடி ரூம் எப்படி புக் பண்ணுறது, ட்ராவல் எப்படி புக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில்டு வீடியோ போட்டிருக்கோம்.
பக்கத்துலேயே லிஃப்ட் இருக்குடா தம்பி.
பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோட எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள்.
பாரு, ரூமுக்கு வந்தோடனே எவ்வளோ குஷி ஆயிட்டாங்க பாருங்க. இவங்களுக்கு வந்து எங்கே போனாலும் போகலைனாலும் சரி, இவங்களே இப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை ஈஷா போவோமா ஈஷா போவோமான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே மேக்ஸிமம் எல்லா ரூமே இப்படி தாங்க இருக்கும். காட் வந்து சிங்கிள் காட் தான் போட்டிருப்பாங்க. பிரம்மபுத்திரா காட்டேஜை பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். லிஃப்ட் வசதி உண்டு. எல்லா ஃப்ளோர்லேயுமே பார்த்தீங்கன்னா ரூம் பக்கத்துலேயே வந்து குடி தண்ணிக்கான வசதியெல்லாம் வச்சுருப்பாங்க. ரூம் பார்த்தீங்கன்னா நான் ஏசி தான், ஏசி ரூமும் உண்டு, நிறைய லக்ஸரிஸான காட்டேஜஸும் உண்டு. எல்லா விண்டோஸ்லேயும் பார்த்தீங்கன்னா மெஸ் போட்டிருப்பாங்க. ஸோ கொசு தொல்லை பூச்சி தொல்லை வருங்கிற மாதிரி பயம் கிடையாது. அழகாக விண்டோஸ் ஓப்பன் பண்ணி கூட நைட்டு படுத்துக்கலாம். இந்த ரூம் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க வித்து ஹெல்த்தியான ரெண்டு நேர ஃபுட்டோட. அது என்னங்கிறதையும் பார்ப்போம். இப்போ நாங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வெளியில் கிளம்பிட்டோம். இங்கே எவ்ரி ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து பேட்ரி வெஹிக்கிள் இருக்கும். ஸோ நான் நடந்து தான் போகணுங்கிற அவசியம் இல்லை. நடக்கிற விருப்பப்பட்டவங்க கண்டிப்பாக நடந்தே போய்க்கலாம். இங்கே ரெண்டு நாள் ஸ்டே பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால அவசர அவசரமாக எல்லா இடமும் பார்க்கணுங்கிற கட்டாயம் இல்லை. அதனால இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரிலாக்ஸாக போச்சு. காலையில் பிக்ஷா ஹாலில் சாப்பிட்டுட்டு தாங்க நம்ம இப்போ வந்திருக்கோம். பிக்ஷா ஹாலில் பார்த்தீங்கன்னா மார்னிங் சாப்பாடு, லஞ்சு, டின்னர்னு மூணு சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, ரெண்டு சாப்பாடு தான் கொடுப்பாங்க. அந்த மார்னிங் சாப்பாடை வந்து பிளஞ்சுன்னு சொல்லுவாங்க. எல்லாமே ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு ஒன்ஸு அந்த பிரேக்கில் தான் வந்து அன்னதானம் போடுவாங்க. நாங்கள் பிளஞ்சில் சாப்பிட்ட வெரைட்டிஸ் சொல்கிறேன். ஆக்சுவலி என்ன சாதம் வச்சாங்கன்னா கைக்குத்தல் ரைஸில் வந்து பொங்கல் மாதிரி பண்ணி கீரை கடையல் மாதிரி வச்சுருந்தாங்க. ப்ளஸ் கோஸ் பொரியல் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பச்சை பயறு சுண்டல், நிலக்கடலை வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சம்மர் ஸ்டார்ட் பண்ணனால வாட்டர்மெலன், வெள்ளரிக்காய் எல்லா ஃப்ரூட்ஸுமே கொடுத்தாங்க. அது கூடவே சூப்பரான ஒரு ரச சாதமும் சேர்த்து சாப்பிட்டோம். சம்மர் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஹாட்டாக இருக்குது. ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே பார்த்தீங்கன்னா வெளியில் போகவே முடியல. அதனால ரூமில் வந்து நாங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் ஈவினிங்க்கு மேலே தான் வெளியில் போனோம். ஈஷா பார்த்தீங்கன்னா மலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால இங்கே எந்தவித வெஹிக்கிள் சத்தம், அதாவது எந்த விதமான பொல்யூஷன், நாய்ஸ் பொல்யூஷனோ எந்த விதமான பொல்யூஷனும் இல்லாமல் ஒரு பியூர் ஏரோட இந்த இடமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும். இப்போ ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆதியோகி பார்க்க தான் போயிட்டுருக்கோம். ஆதியோகி பார்க்க போகிறதுக்கு நம்ம ரெண்டு வழியில் போகலாம். ஒன்று மாட்டு வண்டியிலையும் போகலாம், இன்னொன்று பேட்டரி வெஹிக்கிளையும் போகலாம், இல்லைன்னா நடந்தும் போகலாம். ரொம்ப பக்கத்தில் தான், ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா பெர் ஹெட் வந்து டென் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஈஷாவை பொறுத்த வரைக்கும் அடிப்படை தேவையான சாப்பாடாக இருக்கட்டும், தண்ணியாக இருக்கட்டும், இல்லை ஒரு ரெஸ்ட் ரூம் வசதியாக இருக்கட்டும், எல்லாமே எல்லா இடத்துலையுமே கிடைக்கும், இருக்கும். இதெல்லாம் தான் கூடவே எங்களுக்கு இந்த குழந்தைங்களை கூட்டிகிட்டு வர்ற எங்களை மாதிரி பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு ஃபீல் கொடுக்கும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் உண்டு. ஸோ மக்கள் வந்து வந்து போகிறதுக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்குது.
இப்போ நம்ம நடந்தே ஆதியோகி பார்க்க வந்தாச்சு. ஆதியோகினா யாரு, எப்படி இந்த சிலை வந்து உருவாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாம் இதுக்கு முன்னாடி போட்ட ஈஷா வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடமே பயங்கர கூட்டமாக இருக்குங்க. காரணம் செவன் டுவெண்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஆதியோகி திவ்ய தர்சன் நிகழ்ச்சி நடக்கும்.
சரியான சூடு. இடத்த பிடிச்சாச்சு.
எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் இங்கே மைக்கில் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக அனௌன்ஸ் பண்ணி உட்கார வச்சு சேஃப்டியெல்லாம் பார்த்துட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
You can witness this wondrous and powerful video imaging show standing during the show. Also, please avoid using your mobile phone torchlights.
ஆதியோகி திவ்ய தரிசனம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
இன்னைக்கு அமாவாசை வேற. இங்கே வெள்ளையங்கிரி மலையில ஆள்கள் ஏறுற டார்ச் லைட் முதற்கொண்டு நமக்கு பார்க்க முடியுது. வெள்ளையங்கிரி மலை ஏறுறவங்க பார்த்தீங்கன்னா பொதுவாக பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களில் தான் ஏறுவாங்க. அடுத்து நம்ம ஆதியோகி திவ்ய தர்ஷன் நிகழ்ச்சியை பார்த்துடலாம்.
Over fifteen movement, he danced wildly. When his ecstasy and intensity allowed him to transcend his physical form. This spectacular being is not of the past humanity, but the future. To move humanity.
என்ன மக்களே, ஆதியோகி திவ்ய தர்சன் நிகழ்ச்சி பார்த்தீங்களா? சூப்பராக இருந்துச்சுல்ல? எத்தனை பேர் ஈஷாவுக்கு வந்திருக்கீங்க, ஆதியோகி திவ்ய தர்சன் நிகழ்ச்சி நேராக பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. இதில் சப்த ரிஷிகளுக்கு சிவபெருமான் எப்படி யோக கலையை வழங்கினாங்க அப்படிங்கிறது தான் கதையாக சொல்லியிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஈஷாவில் எங்களுடைய செகண்ட் டே வீடியோ. காலையில் எழுந்து கிளம்பி நேராக பார்த்தீங்கன்னா இங்கே கோயிலுக்கு வந்தாச்சு. நேற்று கோயில் போகல, ஆதியோகி மட்டும் தான் பார்த்தோம். நேற்று நைட்லேருந்து அமாவாசை ஸ்டார்ட் ஆகி இன்றைக்கி பகல் ஃபுல்லாக இருக்குது. ஸோ இப்போ இன்றைக்கி கோயிலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒரு சில பூஜைகள் அங்கே வந்து புக் பண்ணியிருக்கோம். ஈஷாவில் என்ட்ரன்ஸில் காமனாக வர்ற பீப்புளுக்கான ஒரு கேன்டீனும் உண்டு. அதே மாதிரி உள்ள ஆசிரமத்தில் ஸ்டே பண்ணியிருக்கிறவங்களுக்கான தனியாக கேன்டீனும் உண்டு. கேன்டீன் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பிஸியாகவே இருக்குங்க. அந்த அளவுக்கு ஆளுங்க வந்துகிட்டே இருப்பாங்க. வெரைட்டிஸாக கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும். இங்கே உள்ள கேன்டீன்ஸ்லாம் வாங்கி சாப்பிட நம்ம யோசனை பண்ண தேவையே இல்லை. ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப ஹைஜீனிக்காகவும் இருக்கும். அமாவாசை நாட்களில் தியான லிங்கத்துக்கு நம்ம கையாலேயே பாலால் அபிஷேகம் பண்ண முடியும். இப்போ அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். பால் அபிஷேகத்துக்கு டைம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் ஒன் ஓ கிளாக் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் மார்னிங் வந்து சாப்பிட்டுட்டு வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே லஞ்சுக்கு வந்துட்டோம். ஈஷால காமனாக இங்கே வர்ற மக்கள் எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு விஷயம் அப்படின்னா ஈஷா டயட்டு தான். சரிவிகித உணவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நமக்கு இங்கே ரெண்டு நேரம் ஃபுட்டாக இருந்தாலும் அவ்வளோ ஹெல்த்தியாக ஆர்கானிக்காக கொடுப்பாங்க. ஆன்லைனில் பைரவி பூஜைக்கு நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். அதுக்கு தான் இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். டுவெல் டுவெண்ட்டிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே இப்போ ஈஷா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பஞ்சுவலாக இருப்பாங்க. பைரவி டெம்பிளில் பைரவி பூஜை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் தியானலிங்கத்துக்கு பால் அபிஷேக டைமிங் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. தண்ணியால் எங்கள் கையால் தியானலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணோம். ஈவினிங் அகைன் ஆதியோகிக்கே வந்துட்டோம். நேற்று ஆதியோகி வந்து வெளிச்சத்தோட பார்க்க முடியல. அது மட்டும் இல்லாமல் கேமல் ரைடு வேறு போட்டிருந்தாங்க. பெர் ஹெட்டுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி, கொஞ்சம் ஜாஸ்தி தான். பட் பசங்க ஆசைப்பட்டாங்களேன்னு வந்தோம். அது மட்டும் சைடில் பார்த்தீங்கன்னா சாய சேவ் சாயில் பற்றின நிகழ்ச்சியெல்லாம் நடந்துட்டு இருந்தது.
எப்படி இருந்துச்சு? ஆ? ஆ?
Soil. So how was the second step? Simple? Simple? Okay, we request everybody can join.
நேற்று நைட்டு சாப்பிட்ட டயட் பற்றி சொல்கிறேன். பூரி, பூரி கிழங்கு, லெமன் ரைஸ், அப்புறம் நோம்பு கஞ்சி மாதிரி ஒரு டேஸ்டியான ஒரு கஞ்சி கொடுத்தாங்க. அது கூடவே புடலங்காய் வந்து சப்ஜி மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் பப்பாயா கொடுத்தாங்க. இன்றைக்கும் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. இங்கே வந்து ஒரு எல்லையே இல்லாமல் மக்கள் வந்து போயிட்டுருக்காங்க. இங்கே பகல் நேரங்களில் ரொம்ப வெயிலாக இருந்தாலுமே இங்கே உள்ள கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நடந்து போகிற இடங்கள்லாம் செட்டு மாதிரி போட்டிருக்காங்க. டெம்பரரி செட்டு மாதிரி கூடாரங்கள் மாதிரி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீர்மோர் கொடுக்குறாங்க.
ஈவினிங் நேரத்தில் ஆதியோகியோட இந்த மலைத்தொடரையும் சேர்த்து பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இன்னைக்கு ஆதியோகி திவ்ய தர்ஷன் பார்க்க போகிறதில்ல, ஏன்னா நேற்றே நம்ம பார்த்துட்டோம். நேற்றே பார்த்தீங்கன்னா ஒரு சில பர்ச்சேஸும் பண்ணிட்டோம். உள்ளேயே ஷாப் உண்டு. ஈஷா கோயில் பற்றின எல்லா விஷயங்களையும் நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். அதனால இந்த வீடியோவில் நம்ம டயட் மட்டுமே ஷேர் பண்ணுறோம். ஆதியோகிலேருந்து நீங்கள் ரிட்டர்ன் வந்து கோயிலுக்கு போகிறதுக்கும் நீங்கள் மாட்டு வண்டியிலே போக முடியும். என்னன்னா அந்த ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே நம்ம போய் டிக்கெட் எடுத்தோம்னா நமக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு சில வண்டி மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க. இல்லைன்னா நம்ம நடந்தே போய்க்கலாம். அதுதாங்க ஹெல்த்தியும் கூட. இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ஆஃபரிங் டே. யாராவது அன்னதானம் வந்து இன்றைக்கி ஆஃபர் பண்ணுவாங்க. இன்றைக்கி காலையில் டயட்டில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், சாம்பார், நிலக்கடலை எப்பவும் போல் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கேரட் வந்து சாலட் பண்ணியிருந்தாங்க, வாழைக்காய் பொரியல், மோர் இதெல்லாம் கொடுத்தாங்க அண்ட் பாயாசம். இன்றைக்கி ஃபுல் டே பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் எல்லா இடமும் போயாச்சு, பார்த்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தேவி பூஜையிலையும் கலந்துக்கிட்டோம். தியானலிங்கத்துக்கு அபிஷேகமும் பண்ணிட்டோம். இப்போ நைட் நம்ம பிக்ஷா ஹால் வந்துட்டோம். இதுதான் பிக்ஷா ஹாலு. ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உட்காந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு பெரிய ஒரு அன்னதான கூடம். நைட்டு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம். இது மாங்காய் சீசனுங்கிறதுனால மாங்காய்லாம் போட்டு சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அது போக சக்கரை பொங்கல் வச்சுருந்தாங்க, பப்பாயா ஃப்ரூட் கொடுத்துருந்தாங்க, கஞ்சி கொடுத்துருவாங்க. எப்போவுமே ஒரு ஹெல்த்தி கஞ்சி கொடுத்துருவாங்க பப்பட்டோட. அண்ட் பச்சை பயிர் சுண்டல் கொடுத்துருந்தாங்க. ஈஷா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அன்னதானம் வந்து அன்லிமிட்டெட், நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சாப்பிடலாம். இது ஈஷாவுடைய third day third day morning. நம்ம இப்போ வந்து பிரம்மபுத்திரா காட்டேஜோடைய மாடியில் நிற்கிறோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே அலோடு கிடையாது தான். ஆனால் யோகா பண்ணுறதுக்கு இங்கே கிளாஸ் பண்ணுறவங்க ஒரு சில பேர் வந்து இந்த இடத்த வந்து யோகா பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையங்கிரி மலையோடைய ஃபுல் வியூ பார்க்க முடியும். அதுக்காக தான் நாங்களும் மாடியில் வந்து நிற்கிறோம். காலையில் லெவன் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா ரூம் நம்ம வெக்கேட் பண்ணணும். வெக்கேட் பண்ணிட்டு போகும்போது நம்ம வெறும் கையோட போக முடியுமா? ஸோ காலை சாப்பாடு இங்கே தாங்க. எங்கள் பசங்க வரும்போது ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. திரும்பி போகும்போது விருப்பமே இல்லாமல் கிளம்புவாங்க. நம்ம ரிட்டன் போகிறதுக்குமே ஈஷா ட்ராவல் வெப்சைட்லேயே புக் பண்ணிக்கலாம். நம்ம தங்கியிருக்கிற காட்டேஜுக்கே வந்து நம்மளை பிக்கப் பண்ணிப்பாங்க. ஓகே மக்களே, ஈஷாவில் ரெண்டு நாள் ஸ்டே பண்ணியாச்சு. பக்தியோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங்.